அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pappus Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சூப்பரான சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். முள்ளங்கி சாம்பார் பார்க்க போகிறோம். முள்ளங்கி சாம்பாரே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக வறுத்து அரைச்ச முள்ளங்கி சாம்பார் பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு 3 முள்ளங்கி எடுத்திருக்கேன். இது மேலே அந்த தோல் மட்டும் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தோலெல்லாம் நல்லா சீவிட்டேங்க. இப்போ வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிடலாம். முள்ளங்கி நல்லா கட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்துட்டு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சாம்பார் வச்சிடலாம். கடாய் வந்துட்டு நல்லா சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாயிருச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 10 மிளகு, அரிசி, சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வணக்கிடலாம். அரிசி வந்துட்டு இந்த மாதிரி பொரியணுங்க, அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஒரே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன சின்னதாக அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்துட்டு சூடாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பேஸ்ட்டாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேங்க. கடாய் வச்சிடலாங்க. கடாய் நல்லா காயட்டும். கடாய் நல்லா சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போது முள்ளங்கி சேர்த்துடலாம். அப்படி முள்ளங்கி இல்லைன்னா நீங்கள் முருங்கைக்காய், கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா காய் நல்லா வணங்கணும்.
காய் வந்துட்டு எண்ணெயில் நல்லா வணங்கிடுச்சு. எண்ணெயில் நல்லா வணங்கிடுச்சுங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சாம்பார் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசால் சேர்க்குறப்ப அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த மசால் வந்துட்டு அந்த காய் கூட நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போது பருப்பு சேர்த்துடலாம். பருப்பில் வந்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ வந்துட்டு இந்த பருப்பை இந்த காய் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிடலாம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி சாம்பார் வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து அரைச்சிருக்கிற மசாலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். கெட்டியாக இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி சேர்த்துடலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. உப்பு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, இன்னி கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. நான் வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது புளி தண்ணியை சேர்த்துடலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. வச்சுங்க. இப்போ வந்துட்டு தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டோம்னா அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நெய் பெருங்காயத்தூளெல்லாம் கடைசியாக சேர்த்தோம்னா தான் வந்துட்டு நல்லா மணமாக இருக்கும் சாம்பார். ரொம்ப சூப்பரான அரைச்சி வச்ச முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.